மாங்காடு வாருங்கள்.
ஆ, அப்படியே முடி. அப்படியே பாடு.
மாங்காடு வாருங்கள், மனங்குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல சேர்த்திடுவாள். மாங்காடு வாருங்கள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவழ்ந்திடுவாள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டிலே கருமாரி குழந்தையாக தவழ்ந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கிராம பொதுமக்களுக்கு இதோ இந்த அதிகாலை நேரத்திலே செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் கொங்கரை மாம்பட்டு கிராமம் ஸ்ரீ அகிலாண்ட ஈஸ்வரி நாடக மன்றம் இன்றிரவு இந்த புனிதமான மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் வீரபத்ராசுரன் வதை என்னும் மாலையா மாரணா என்ற நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. இந்நாடகத்தில் எவ்வித குற்றக்குறைகள் இருந்தாலும் தங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்தால் எப்படி மன்னித்து மனம் பொறுப்பீர்களோ அப்படியே மன்னித்து மனம் பொறுத்து வழி அனுப்புமாறு இரு கரம் கூப்பி கேட்டுக் கொள்கின்றோம். எங்கள் ஸ்ரீ அகிலாண்ட ஈஸ்வரி நாடக மன்றத்தை அணுக வேண்டும் என்றால், எங்கள் ஸ்ரீ அகிலாண்ட ஈஸ்வரி நாடக மன்றத்தை அணுக வேண்டும் என்றால் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம், அதாவது இதோ ரஜினி முருகன் என்று சொல்லக்கூடிய ரஜினி முருகன் முரளி டீ ஸ்டால், ரஜினி முருகன் என்று சொல்லக்கூடிய முரளி டீ ஸ்டால் அன்னார் அவர்களை அணுகினால் உங்கள் கேட்கும் விதத்தில் பாரதம், ராமாயணம், கந்தபுராணம், சிவபுராணம், சக்தி புராணம், இதர நாவல் நாடகம் இதோ எங்கள் செட்டிரவு கிட்டி அவர் நடத்தி தருவோம் என்று இதோ இந்த அதிகாலை நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். பெரும் வாய்ப்பு கொடுத்த இந்த கிராம பொதுமக்களுக்கும் எங்களுக்கு இந்த ஓரிரவு தாம்பலத்தை கொடுத்த முரளி அண்ணா அவர்களுக்கும் எங்கள் ஸ்ரீ அகிலாண்ட ஈஸ்வரி நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்துடன் பிரியா விடைபெற்று.